வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிப்பன் கட்டடம் அது எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். சரி வாங்க நாம் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரிப்பன் கட்டடம் வந்து தமிழ்நாடு சென்னை மாநகராட்சியின் தலைமை இடமாகத்தான் இருக்கிறதா. இது வந்து கோதிக், அயனிய மற்றும் கொரிந்தியா ஆகிய மூன்று முக்கிய கட்டிடக்கலை ஒழுங்குமுறைகளில் வந்து கட்டப்பட்ட கட்டிடங்கள் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அதாவது இந்தோ சரணிக் பாணியில் வந்து ரூபாய் ஏழு தசம் அஞ்சு லட்சம் செலவில் தான் நூற்றி முப்பத்தி இரண்டு அடி கொண்ட மைய கோபுரத்துடன் வந்து இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு அடி நீளம் நூற்றி இருபத்தாறு அடி அகலத்தின் மிக பிரம்மாண்டமாக தான் கட்டப்பட்ட இந்த கட்டிடத்திற்கு தான் உள்ளாட்சி நிர்வாகத்தில் வந்து பல சீரமைப்புகளை வந்து செய்தால் லார்ட் ரிப்பனின் பெயர் வந்து சூட்டப்பட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து திறக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதா. வெள்ளை நிறத்தில் வந்து அமைந்த இந்த கட்டடம் வந்து சென்னை சென்ட்ரல் தொடருந்து நிலையத்திற்கு அருகில தான் அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது லோகநாத முதலியார் என்பவரால் வந்து இந்திய ரூபாயில வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் செலவில் தான் இது வந்து கட்டப்பட்டிருக்கிறதாம். அதாவது பிரித்தானியா இந்தியாவின் ஆளுநர் ரிப்பன் பிரபுவின் நினைவாகத்தான் இந்த கட்டடத்துக்கு வந்து ரிப்பன் கட்டடம் என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வந்து டிசம்பர் பன்னிரெண்டுல தான் இதற்கான அடிக்கல் வந்து நாட்டப்பட்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல வந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அதாவது இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிப்பன் கட்டடத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.